Welcome to U N kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி வந்து சுண்டக்காய் புளிக்குழம்பு செய்கிறது. சுண்டக்காயில் ஒரு புளிக்குழம்பு இல்லை காரக்குழம்பு மாதிரி செய்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம சுண்டைக்காயை நல்லா அதில் இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கழுவி நல்லா எடுத்துக்கிறோம். இது எனக்கு செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைச்ச சுண்டைக்காய். ஸோ அதனால் காரக்குழம்பு ரொம்ப அருமையாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ சுண்டைக்காயை சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு அதை இந்த மாதிரி ஒரு உரல் எடுத்து இந்த உரலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் இந்த சுண்டைக்காயை உள்ளே போட்டுட்டு அதை கொஞ்சம் அது மேலே அந்த உரலில் இடித்து அதெல்லாம் ஈவனாக எல்லாம் ஓப்பன் ஆகிற மாதிரி இடிச்சுக்கணும். சுண்டைக்காயை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியும் இதை செய்யலாம் கத்தி வச்சு. ஆனால் அது ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி இடிச்சுக்கிட்டிங்கன்னா வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ முதல்ல இடித்த மாதிரி நம்மள்ட்ட இருக்கிற எல்லா சுண்டைக்காயும் அதை இடித்து எடுத்துக்கணும். சும்மா ஒரு ரெண்டாக உடையிற அளவுக்கு இடித்தா போதும். ரொம்ப ஓவராக இடித்து அது கூழாக்கக்கூடாது. இப்போ சுண்டைக்காயை நம்ம உடச்சிக்கிட்டோம், ரெடி ஆகிடுச்சு. அடுத்து மற்ற தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு இந்த குழம்பு செய்முறையை பார்க்கலாம். இப்போ சுண்டைக்காய் காரக்குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல சுண்டைக்காய் நம்ம உடச்சி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு அரை கப்பு சுண்டைக்காய் தான் இருக்கும். அரையிலேருந்து முக்கால் கப்பு சுண்டைக்காய், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரே ஒரு தக்காளி அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சுடு தண்ணி எடுத்து அதில் புளி ஊற போட்டு வச்சுருக்கேன், ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி. அதுக்கப்புறம் வறுத்து அரைக்கிறதுக்கு வேண்டிய சாமான்கள் இங்கே கொத்தமல்லி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், தேங்காய் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், ஒரு நாலுலேருந்து அஞ்சு வத்தல் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் கடுகு ஒரு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன். தாளிக்கிறதுக்கு சோம்பு, கருவேப்பில்லை, மிளகாய். ஸோ இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருட்கள். இதை தவிர நமக்கு எண்ணெயும் உப்பும் வேணும். ஸோ முதல்ல ஒரு சட்டியை சூடு பண்ணி அந்த சூடான சட்டியில் நமக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான சாமான்களை வறுத்துக்க போகிறோம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்க போகிறோம்.
இப்போ சட்டி நல்லா சூடாயிருக்கு. ஸோ நான் முதல்ல கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, வரமிளகாய் அல்லது சிவப்பு மிளகாய் அதை போட்டு நல்லா முதல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்துக்க போகிறேன். இதை தீயை விட்டுறாமல் வறுக்கணும், நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வறுத்துருப்பேன் நான். செமையாக வாசனை வருது. ஸோ அந்த கடலைப்பருப்பும் வந்து ஒரு மாதிரி செவக்க ஆரம்பிச்சிருச்சு, அந்த கார்னர்ல எல்லாம் செவக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா வாசனை வந்துட்டதுனால நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே வச்சா தீஞ்சிரும்.
ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் சீரகமும் மிளகும் சேர்க்கணும். சேர்த்து கொஞ்ச நேரம் வறுத்து அந்த சூட்லேயே அதை வறுபட வைக்கணும். இந்த இப்போ சீரகமும் மிளகும் அந்த ஹீட்லேயே சுமார் ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அதில் இருந்திருக்கு.
ஸோ அதில் நான் அந்த தேங்காயையும் போட்டு அந்த சூட்லேயே வந்து அதையும் அடுப்பை பற்ற வைக்காமல் ஆஃப் பண்ண அடுப்பில் இந்த தேங்காயையும் நான் வறுத்துக்கிறேன். இப்போ அந்த சட்டியை எப்படியே விட்டுறலாம். இந்த வறுபட்ட சமாச்சாரம்லாம் எல்லாம் ஆறுன உடனே அதை மிக்சியில் போட்டு அதை மையாக அரைக்கணும். இப்போ வறுத்த சாமான் எல்லாம் நம்ம மிக்சியில் போட்டுட்டோம். அதோட ஒரு நாலு வெங்காயம், நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தில் கொஞ்சம் வெங்காயம், பாதி பூண்டு, அதையும் உள்ளே போட்டு இதை நல்லா மையாக மிக்சியில் அரைச்சிடணும். இப்போ நம்ம மசாலாவை அரைச்சிட்டோம். ஸோ அது நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இது மாதிரி அரைக்கிறதுக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அரைக்கணும். இல்லைனாக்கா இந்த மாதிரி நைஸாக வராது. ஸோ வேணுங்கிற அளவுக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூனாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பில் சட்டி வச்சு அதை சூடு பண்ணி அதில் எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதில் தாளிக்க வேண்டிய சாமான்லாம் போட்டு தாளிக்கணும். நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ இப்போ எண்ணெய் காயறதுக்கு வெயிட் பண்ணணும். இப்போ எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. ஸோ இதில் முதல்ல நம்ம சோம்பு உள்ளே போட்டுக்கிறோம். இந்த சோம்பு பொரியறது ரொம்ப முக்கியம். அதோடய ஃப்ளேவர் வந்து இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சோம்பு பொரிஞ்ச உடனே அதில் கொஞ்சம் மிளகா வத்தல் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகா வத்தல், அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் உள்ளே போட்டுக்கிறோம்.
பூண்டு போட்டுக்கிறோம். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கிறோம். இதை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் லேசாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறமா சுண்டைக்காயும் உள்ளே போடணும். இந்த சுண்டைக்காய் நல்லா எண்ணெயில் வதங்கும். வதங்கி அதோட கலர் மாறி ஒரு மாதிரி ஒயிட் கலராக மாறும். லேசாக அதோட க்ரீன் கலர் போய் ஒயிட் கலராக மாறும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வதக்கணும். இப்போ இந்த சுண்டைக்காயிலேருந்து பச்சை வாசனை வருது. அந்த பச்சை வாசனை போனோடனே நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். இப்போ சுண்டைக்காயில இருந்த பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு அது கொஞ்சம் வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்த்தா தெரியுது அங்கங்கே. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். நம்ம மஞ்சத்தூள் முதல்ல இன்க்ரீடியன்ஸில் சொல்லலை, இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அதில் தக்காளி வெட்டி வச்சுருக்க தக்காளி போட்டுருவோம். போட்டு முதல்ல இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு தேவையான கொஞ்சோண்டு உப்பு மாத்திரம் நான் இதில் போட்டுக்கிறேன். போட்டு இதை மூடி வச்சிட போகிறோம். இப்போ தக்காளி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிருக்கும். இது எடுத்து பார்த்தாக்கா தக்காளி நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துருவோம். இந்த மசாலாவோட எல்லாத்தையும் சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்குவோம். இது ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய தேவை இருக்காது, ஏன்னாக்கா எல்லாத்தையும் வறுத்து அரைச்சிருக்கிறோம் நம்ம. இருந்தாலும் தேங்காயை கொஞ்ச நேரமே நம்ம வந்து அடுப்பு சூடு இல்லாமல் வறுத்ததுனால இப்போ வந்து கொஞ்ச நேரம் நான் அதை வந்து வதக்கி போகிறேன். இப்போ மசாலா வதங்கி எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் தான் மசாலா இருந்தது. ஸோ அதனால் நான் புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளித்தண்ணி இந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும் இதை. இப்போ இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். அந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது கொதிக்கணும். ஸோ இப்போ சுமார் ஒரு பத்து நிமிஷம் அந்த குழம்பு கொதிச்சிருக்கு. நான் வேணுங்கிற சால்ட்டெல்லாம் அதில் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். செம வாசனையாக இருக்குது குழம்பு. ஸோ நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை கழுவி இதில் மேலே போட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். காரம் மணம் குணம் நிறைந்த நம்மளோட சுண்டைக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம வாசனை அடிக்குது. டேஸ்ட்டும் அதே மாதிரி செம்மையாக இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறேன். ஸோ நீங்களும் இதை செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.